திருவாரூர் அருகே கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் இடம் பெற்ற மாணவியர்களுக்கு தங்கச் சங்கிலி, மாணவர்களுக்கு தங்க நாணயம் உட்பட பல்வேறு பரிசுகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தமிழிலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண், அதிக மதிப்பெண் எடுத்த மாணவியர்கள், மாணவர்களுக்கு பூண்டி நினைவு டவுன் கிளப் சார்பில் ஆண்டுதோறும் தங்கச் சங்கிலி, தங்க நாணயம், வெள்ளி பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தி வருகின்றனர். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பூண்டி நினைவு டவுன் கிளப் சார்பில் நடைபெற்ற விழாவில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் முதல் இடம் பெற்ற மாணவியர்களுக்கு தங்கச் சங்கிலியும், மாணவர்களுக்கு தங்க நாணயம் பரிசும், தனி பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு வெள்ளி பரிசும், மேலும் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கு ஆறுதல் பரிசுகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். இந்நிகழ்ச்சி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பேசுகையில், கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து மாவட்ட அளவில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் இடம் பிடித்த மாணவி வைஷ்ணவி, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் இடம் பிடித்த மாணவி துர்காதேவி ஆகியோரால் அரசு பள்ளிக்கு பெருமை. ஆகையால் நான் செல்லும் இடங்களில் இவர்கள் படித்த பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருக்கிறேன் என அறிமுகப்படுத்திக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். முப்பது ஆண்டுகளாக பூண்டி நினைவு டவுன் கிளப் சார்பில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி வருகிறோம். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர், முன்னாள் கல்வி அமைச்சர் அன்பழகன், தற்போது பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் என கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்து பரிசுகள் வழங்கியுள்ளனர். உதாரணமாக நமது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் உயரதிகாரிகளிடம் பேசினாலும் தமிழில்தான் பேசுவார், அது பெருமைக்குரியது. அதேபோல் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த ஆண்டில் நமது தாய்மொழியான தமிழ் பாடங்களில் மாணவியர்கள், மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற வேண்டும் என வேண்டுகோள் வைக்கிறேன் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமாள், கொரடாச்சேரி ஒன்றியக்குழு தலைவர் உமா பிரியா பாலச்சந்தர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, தலைமை ஆசிரியர் பூந்தமிழ் பாவை மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.